AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் நாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
இப்போ ஒரு வருடம் இருக்கும் இலங்கையில் வந்து ஒரு பொருளாதார கிரைசிஸ் வந்தது. அந்த டைமில் ராஜபக்சே வீடுகள் அதெல்லாம் போயிட்டு மக்கள் இறங்கி போராடினதை பார்க்க முடிஞ்சது. அந்த பெட்டில் படுத்து தூங்குறது அது மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து ராஜபக்சே நாடு தப்பி போகிற சூழலும் இருந்தது. அதே மாதிரியான ஒரு நிலைமை நேற்றைய தினத்தில் அந்த சாட்டர்டே சண்டே மண்டே அந்த மூன்று நாட்களில் பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம் அப்படின்னு பல்வேறு முனைகள்லேருந்து ஒரு போராட்டம். அதில் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உள்ளேயே போயிட்டாங்க. அதுமாதிரி மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கும் மேற்பட்டவர் வந்து கொ சுட்டு கொலை செய்யப்பட்டதாக செய்திகள் வந்துட்டுருக்கு. அப்புறமா அந்த ஷேக் ஹசீனா அவர்களை வந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து லண்டன் செல்வதாக செய்திகள் வந்துட்டுருக்கு. பங்களாதேஷில் ஏன் இந்த நிலைமை, என்ன நடந்துட்டுருக்கு?
கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த மாணவர் போராட்டத்தில் தொண்ணூத்தாறு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதில் பன்னெண்டு பதிமூணு பேர் வந்து போலீஸ். மொத்தமாக இது வரைக்கும் பொதுமக்கள் வந்து இரநூத்தி எண்பதுக்கு மேலே வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மாணவர் போராட்டம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னால், வங்கதேசம் அல்லது பங்களாதேஷ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான்கிட்டருந்து விடுதலை அடையுது. அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து கிழக்கு பாகிஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மேற்கு பாகிஸ்தான் வந்து இங்கே வந்து ஒடுக்குமுறை வந்து செய்யுது. முக்கியமாக என்ன பிரச்சனைனா, வங்க தேசிய மொழி, வங்க கலாச்சாரம், வங்க பண்பாடு இதுக்கும் வந்து பாகிஸ்தானுக்கும் செட் ஆகலை. ரெண்டு பேரும் வந்து முஸ்லீம்களாக இருந்தாலும் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெங்கால் மொழி பேசுகிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரம் வந்து வேறு. அவங்க வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற மேற்கு வங்கத்தோட நெருக்கமாக இருக்கக்கூடிய மக்கள். இப்படி இருக்கும்போது வந்து பாகிஸ்தான் வந்து மதத்தை வைத்துக்கொண்டு அங்கே ஆட்சி செய்து அது வந்து எடுபடலை. அப்புறம் வந்து உருது மொழியை தான் வந்து கொண்டு வராங்க. வங்க மொழி பின்னுக்கு போகுது. இப்படி அடக்குமுறை செய்கிறாங்க. அப்புறம் மக்கள் வந்து போராடுறாங்க. அதை எதிர்த்து அடக்குமுறை இதெல்லாம் வந்து நடக்குது. ஷேக் முஜிபுர் ரஹ்மான், இன்றைய பிரதமருடைய ஷேக் ஹசீனானுடைய அப்பா, அவர் தலைமையில் தான் வங்கதேச விடுதலை போராட்டம் வந்து நடக்குது,
வங்கதேசத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
அழைக்கப்படுறவர். அப்புறம் வந்து இந்திரா காந்தி தலைமையில் வந்து இந்திய இராணுவம் வந்து உதவி போகுது. இப்படியாக சண்டை நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வங்கதேசம் வந்து விடுதலை அடையுது. அப்படி விடுதலை அடைந்தாலும் வங்கதேசத்தில் வந்து ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஷேக் மு முஜிபுர் ரஹ்மான் அவரும் அவருடைய குடும்பத்தினரும் வந்து பலரும் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அப்போ வந்து ஷேக் ஹசீனாவும் அவருடைய சகோதரியும் வந்து வெளிநாட்டில் இருந்ததுனால அவங்க வந்து பிழைச்சிட்றாங்க. அப்புறம் வந்து அதன் பிறகு வந்து இராணுவ ஆட்சி வந்து நடக்குது. நிறைய இராணுவ ச சதி ஆட்சி கவிழ்ப்பெல்லாம் வந்து நடந்திருக்குது. இப்படி இருக்கும்போது ஹசீனா வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றுக்கு வந்து வங்கதேசத்துக்கு வந்து போகிறாங்க. வந்து வந்து மீண்டும் வந்து ஜனநாயகத்தை வந்து அங்கே தோற்றுவிக்க வேண்டும் என்ற போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. இப்படியாக அந்த போராட்டங்கள்லாம் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் வந்து அவங்க வெற்றி பெற்று பிரதமராக ஆறாங்க. அதன் பிறகு வந்து இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பேகம் கலிதா அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க இப்போ சிறையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அவங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க. இவங்க மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆட்சியை கைப்பற்றுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் வந்து தொடர்ந்து ஆட்சியில் வந்து இருக்கிறாங்க.
உலகத்திலேயே அதிகமாக ஒரு அரசாட்சியை நடத்திய பெண்ணாக பார்க்கப்படுகிறாங்க.
ஆமாம், ஷேக் ஹசீனா வந்து சொல்லலாம். இப்படி இருக்கும்போது வந்து அந்த முஜிபுர் ரஹ்மான் படுகொலையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து கோர்ட்டில் வந்து தீ தூக்கு தண்டனை வந்து வழங்கப்பட்டு அவங்கெல்லாம் வந்து தண்டனை நிறைவேற்றப்படுது. அதெல்லாம் வந்து நடக்குது. இன்னொரு புறம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து அந்த எழுபத்தொன்று விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற தியாகிகள் அவர்களுடைய வாரிசுகளுக்கு வந்து அரசு வேலைகளில் வந்து முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. இது வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அதிருப்தியையும் கோபத்தையும் வந்து தோற்றுவிக்குது. நம்மூர் யா நம்மூர் மாதிரியான இடஒதுக்கீடு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு வந்து இங்கே இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அங்கே வந்து எழுபத்தொன்னில் அந்த போராட்டத்தில் யார் பங்கு பெற்றாங்களோ அவர்களுடைய வாரிசுகளுக்கு. அப்போ நேச்சுரலாக வந்து யார் தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஷேக் ஹசீனாவினுடைய கட்சியான அவாமி லீக் அவங்க தான் வந்து அந்த வாரிசுகள் யாருன்னு தீர்மானிக்கிற இடத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ ஆளுங்கட்சிக்கு இது உதவு, மறைமுகமாக உதவக்கூடிய ஒரு ஒதுக்கீடுன்னு சொல்லி மக்கள் மத்தியிலையும் குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலையும் வந்து கோபம் வருது.
குறிப்பிட்ட இருபது வருஷமா அந்த அரசு வேலைகளில் வெளியில் இருக்கிறவங்களால போக முடியல.
ஆமாம்,
அவங்க யார் நிர்ணயிக்கிறாங்களோ அந்த தியாகிகள் குடும்பம் மட்டும்தான் போகிறாங்க.
அவங்க தான் வந்து போக முடியும். இது வந்து அதுவும் முப்பது சதவீதம். ரெண்டாவது அங்கே வேலைகளும் வந்து குறைவு. இப்படி இருக்கும்போது வங்கதேசத்தில் வந்து வேலையின்மை வந்து அதிகம். என்னதான் பொருளாதார ரீதியாக முன்னேறி இருந்தாலும் இதெல்லாம் வந்து பிரச்சனை அதிகம். இதனால் மாணவர்கள் வந்து போராடுறாங்க. போராடும் பொழுது இவங்க ஷேக் ஹசீனா என்ன சொல்கிறாங்க, எழுபத்தொன்னில் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்த மாதிரி பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்த அந்த மாதிரி கூலிப்படையினரை வந்து ரஜாக்கர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து மாணவர்களாக அவங்க வந்து ரஜாக்கர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே மாணவர் இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ஆன்டி இண்டியன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் வந்து அப்போ மாணவர்கள் எங்களை வந்து ரஜாக்கர்கள்னு சொல்கிறீ, ஆமாம் அப்படியே வச்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
சொல்லிட்டு வந்து போராட்டம் வந்து தீவிரமடையுது. இதை வந்து இரும்பு கடா கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லி வந்து ஷேக் ஹசீனா வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ பல இடங்களில் வந்து போலீஸ் ஃபயரிங் நடக்குது.
இப்படி மாணவர்கள் கொல்லப்பட கொல்லப்பட வந்து போராட்டம் வந்து அதிகரிக்குது. இவ்வளவு வன்முறை செய்து இப்படி இந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சட்டத்தை வந்து நீங்கள் வந்து வாபஸ் வாங்கியிருக்கலாம். சில நாட்களுக்கு முன்னாடி நீதிமன்றமும் அதை வந்து ரத்து பண்ணியிருக்குது. இருந்தாலும் இந்த வன்முறையை வந்து இவங்க நியாயப்படுத்துகிறாங்க, போலீஸை வந்து ஏவுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, எவ்வளோ பேர் இறந்தாலும் இனி மக்கள் வந்து தோட்டாக்களுக்கு வந்து அஞ்ச போவதில்லை அப்படின்னு நிலைமை வந்த பிறகு தான் இவங்க வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அகர்தலாவுக்கு ஹெலிகாப்டரில் தப்பிச்சு போய் அங்கேருந்து நியூ டெல்லியில் வந்து ஏர்ஃபோர்ஸ் பேஸுக்கு போய் அங்கேருந்து லண்டன் வந்து போகிறாங்க. யூகேயில் வந்து இவங்க அரசியல் அகதி வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து சுருக்கமாக நடந்தது.
இப்போ பங்களாதேஷில் இது மாதிரி நடக்கிறது வந்து இப்போ இந்தியா தலையிட்டது, அவங்க ஏன் இந்தியா வந்து போகிறாங்க அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இப்போ அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்போ ஏன் இந்தியா வந்துட்டு மோடி அவர்களுக்கு ஏன் உதவி செய்கிறாரு அப்படின்ற கேள்விகள்லாம் எழும்புது.
இப்போ பங்களாதேஷில் வந்து அவாமி லீக் வந்து ஆளுங்கட்சி. அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பதினாறு வருஷமாக ஆண்டுகிட்ருக்காங்க. எதிர்கட்சி வந்து Bangladesh national party, nationalist party, பிஎன்பின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மதம் சார்ந்து, இஸ்லாமிய மதம் சார்ந்து செயல்படக்கூடிய கட்சி. ஒரு ஆன்டி இண்டியா ஸ்டாண்டும் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இடையில இடையில இந்திய பொருட்களை புறக்கணிப்போம் இப்படிலாம் வந்து இயக்கம் நடத்துவாங்க. அவாமி லீக்கை பொறுத்த வரைக்கும், ஷேக் ஹசீனா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து நட்பு சக்தியாக திகழ்ந்தவங்க. இந்தியாவோட வந்து சுமூகமான முறையில் வந்து அந்த நதிநீர் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம வடகிழக்கு ஏழு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஏழு மாநிலங்களுக்கான பொருளை வந்து வங்கதேசம் வழியாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் சுற்றிட்டு போக தேவையில்லை, அதை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வடகிழக்கு மாநிலங்களில் போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்களுக்கு வந்து வங்கதேசத்தில் இனி இடமில்லை அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து பிடிப்பதற்கு அல்லது வெளியேற்றுவதற்கு இந்தியாவுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இந்த காரணங்களால் இந்திய அரசினுடைய ஒரு நண்பனாக வந்து அவாமி லீக்கும் அவங்களுடைய கட்சியும் வந்து திகழுது. இதோட நீங்கள் பிஎன்பியோட ஒப்பிடும்போது அவாமி லீக் வந்து கொஞ்சம் செக்யுலர் பார்ட்டி. அவங்க மதம் இது மாதிரிலாம் வந்து பேசுகிறது கிடையாது. அவ இது பிஎன்பியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வந்து மத அடிப்படைவாதிகளை ஆரம்பிக்கிறது, ஜமாத்தி இஸ்லாமி அவங்கள ஆதரிக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகளை வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த காரணங்களால் வந்து இந்தியா வந்து ஷேக் ஹசீனா வந்து நட்பு சக்தியாக வந்து பார்க்குது. ரெண்டாவது வந்து நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதியில் வந்து பங்களாதேஷ் வந்து முக்கியமான ஒரு நாடாக வந்து இந்தியா இருக்குது. இந்தியாவினுடைய நிறைய பொருட்கள் வந்து பங்களாதேஷில் வந்து விற்கிறாங்க.
ஒரு வருஷத்துலேயே பன்னெண்டு சதவீதத்துலேருந்து முப்பத்தி நாலு சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்கு இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறது இந்தியாவிலேருந்து பங்களாதேஷ் போகிறதுக்கு.
ஆ ஆமாம், உயர்ந்திருக்குது. அதே போல் வந்து பங்களாதேஷ்லேருந்து மேற்கு வங்கத்துக்கு மருத்துவத்திற்காக வரக்கூடிய ஒரு மக்கள் வந்து அதிகம். அதே போல் இங்கிருந்து மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிக்காக அங்கே வந்து கல்வி கட்டணம் குறைவுன்றதுக்காக கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் மாணவர்கள் மொத்தமாக அங்கே வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சீட்டுகள் வந்து இடம் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு கோடி ரூபாய் ஆகுதுன்னு சொன்னால் அங்கே வந்து இருபது லட்சத்துலேருந்து முப்பது லட்ச ரூபா வந்து ஆகுன்னு சொல்லி மருத்துவக் கல்லூரி படிப்பதற்கான மாணவர்கள் வந்து போகிறாங்க. இப்படி வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான உறவு வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பங்களாதேஷில் வந்து பல திட்டங்களுக்கு வந்து இந்தியா வந்து நிதியுதவி பண்ணியிருக்குது. இப்படி இருந்தாலும் வந்து சீனாவும் வந்து அங்கே தலையிடுவதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது. ஷேக் ஹசீனாவோட சீனாவோட ஒரு பகைமை பாராட்டலைன்னு சொன்னாலும் சீனாவோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிஎன்பி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாகிஸ்தான் சீனாவோட வந்து நெருக்கமாக இருப்பாங்க, இந்தியாவோட கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது வந்து இவங்க ஷேக் ஹசீனா வந்து இருக்கிற இருக்கிற வரைக்கும் வங்கதேசம் வந்து ஒரு பிரச்சனை வந்து இல்லை இந்தியாவுக்கு. இப்போ அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளிநாடு போனதுனால என்ன ஆகுன்னா, ஒரு நேபாள் மாதிரி மாலத்தீவுகள் மாதிரி வந்து இந்த நாடும் வந்து இந்தியாவுக்கு வந்து நட்பு சக்தின்ற அந்த லிஸ்ட்லேருந்து இல்லாமல் வந்து போகலாம்.
இப்போ அந்த முரணை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது. இப்போது பங்களாதேஷில் ஒரு உள்நாட்டு பிரச்சனை அது, அதுக்கு வந்து இந்திய அரசு உதவி செய்யும் போது அங்கே இருக்கிற மக்களுக்கும் அங்கே இருக்கிற வேறு கட்சியினருக்கும் அந்த முரண்பாடை வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடியதானே பார்க்க முடியுது.
இப்போ இந்த இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா இது வரைக்கும் ஒன்றும் கருத்து சொல்லலை. ஆனால் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு வந்து இப்படி உதவி பண்ணியிருக்கிறாங்க, வெளியேறுவதற்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அந்த மக்கள் மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த போராட்டத்தை வந்து இந்தியா வந்து எதிர்த்தும் சொல்லலை. இப்போ நீங்கள் நேபாளத்தில் வந்து மன்னராட்சியை வந்து தூக்கி எறியணும் அப்படின்னு வந்து அங்கே மாவோயிஸ்டுகள் மக்கள்லாம் போராடும் பொழுது அங்கே மன்னராட்சியையும் அது வந்து நேபாளம் ஒரு இந்து நாடு என்பதை வந்து தொடருவதற்கும் இந்தியா வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுது. ஆனால் வந்து இங்கே அப்படி வந்து இவங்க வந்து தலையிடலை. ஏன்னா தலையிட்டாங்கன்னா அந்த மக்களுடைய அந்த சென்டிமெண்ட்டு கோபம் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து திரும்பிடும். அதனால் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ ஷேக் ஹசீனா அவாமி லீக்கு வந்து இவங்க வந்து இப்போ ஆட்சியில் இல்லாமல் போகிறது வந்து கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு இழப்பு. இன்னொரு புறம் பார்த்திங்கன்னா ஒரு செக்யுலர் பார்ட்டியாகவும் அது இருந்து இருந்துச்சு. இப்படிலாம் அதுக்கு வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான சைடு இருந்தாலும் இன்னொரு வந்து சைடு பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளை வந்து ஒடுக்கிறது. ஸ்ரீலங்கா மாதிரி பல பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. பல பேர் வந்து அந்த மாதிரி போலீஸ் ஃபயரிங் வந்து அந்த நாட்டில் வந்து சர்வ சாதாரணம். அப்புறம் வந்து ஊழல் குற்றச்சாட்டு. இப்போ ஷேக் ஹசீனாவே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அவருக்கு வந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய் அவர் வந்து சொத்து சேர்த்துருக்கிறார்.
ம்.
அவர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து ஹெலிகாப்டரில் வந்து ட்ராவல் பண்ணுவார் அப்படின்னு தெரிஞ்சு தான் விசாரிக்க சொன்னேன், பார்த்தா இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாரு.
ம்.
அப்போ ஷேக் ஹசீனானுடைய ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டே இரநூத்தம்பது கோடி சம்பாதிச்சிருக்கிறாருன்னா மற்ற மற்ற அமைச்சர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க. இந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்து இதெல்லாம் அவங்களுடைய மைனஸ் பாயிண்டாக இருக்குது. அதாவது ஜனநாயகம் இல்லை. அதே போல் மீடியா வந்து இங்கே இருக்கிற மாதிரி பிஜேபி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அங்கே அவாமி லீக் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. கருத்து சுதந்திரம் வந்து கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஷேக் ஹசீனா பற்றி எதிர்த்து பேசுகிறதுன்றது வந்து அங்கே வந்து சிரமம். இப்படியா வந்து அப்புறம் வந்து தேர்தல் வந்து சந்தேகத்துக்குரியதாக நடக்குது. போன தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஎன்பி வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நடுநிலையான தேர்தல் வந்து நடத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் போது வந்து இந்தியா வந்து அவாமி லீக்குக்கு ஆதரவாக இருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து கோபம், எதிர்கட்சிகள் மத்தியில் வந்து கோபம் இருக்குது. அந்த கோபம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மோடி அங்கே போகும்போது மோடியை வந்து வெளியேற சொல்லி வந்து ஒரு பெரிய பிரச்சார இயக்கம் வந்து நடந்தது. இந்த மாதிரி வந்து அவாமி அவாமி லீக்குக்கு வந்து ரெண்டு விதமான முகங்கள் வந்து இருக்குது. இது ரெண்டையும் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும்போது எப்படி ராஜபக்சே வந்து ஆரம்பத்தில் வந்து அந்த மக்கள் மத்தியில் சப்போர்ட் இருந்துச்சு, அப்புறம் பின்னாடி வந்து அந்த சப்போர்ட் இல்லாமல் வந்து பல பொருளாதார பிரச்சனை, விவசாய பிரச்சனை எப்படி வந்து இதாகிச்சோ அதே மாதிரி அவரோட கட்டத்துக்கு வந்து வங்கதேசம் வந்து வந்திருக்கு.
ம்.
முக்கியமாக வந்து இந்த பதினைந்து ஆண்டுகளில் வந்து வங்கதேசம் வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்குது, மனிதவள குறியீடுகளில் வந்து முன்னேறி இருக்குது,
இந்தியாவோட அதிகமான டி ஜிடிபி வளர்ச்சியில் மேலேயே போயிருக்காங்க.
மேலே இருக்குது. தனிநபர் வருமானம் வந்து இந்தியாவை விட வங்கதேசத்துக்கு வந்து அதிகம். உலகத்தில் வந்து சைனாவுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த ஜவுளி ஏற்றுமதி, ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதியில் வந்து பங்களாதேஷ் வந்து ரெண்டாவது நாடு. அப்புறம் வந்து உள்ள சாலைகள், பாலங்கள், மெட்ரோ திட்டம் இதெல்லாம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சைடு. ஆனால் இன்னொரு புறம் வந்து ஜனநாயகம் இல்லை, இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை வந்து பதினேழு கோடி பேர். பதினேழு கோடி பேரில் இளைஞராக இருக்கிறவங்க படிச்சுட்டு வந்தாலும் வந்து வேலை வந்து இல்லை. இந்த வேலை இல்லைன்ற சூழலில் அரசு பதவிகளை வந்து இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு கொடுக்கறதுன்னு சொன்னபோது தான் அவங்களுடைய கோபம் வந்து ரெண்டு மடங்காகி இன்றைக்கி இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு.
இப்போ உலகம் முழுவதும் ஒரு அமைதி இல்லாத சூழல் இருக்குல்ல. இப்போது இலங்கையில் வந்து ஒரு பிர- பிரச்சனை நடக்குது, அங்கே ஆட்சி மாற்றம் நடக்குது. இப்போ இங்கே பங்களாதேஷில் நடந்துகிட்ருக்கு. இப்போ அமெரிக்காவில் வந்து பொருளாதார பிரச்சனைகள் வருது, ஜப்பானுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு விழுது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இஸ்ரேல் ஈரான் அதனுடைய மோதல் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. எப்போ வந்து யார் முதல்ல தாக்க போகிறாங்கன்ற அந்த ஒரு வினாடிக்காக உலகமே காத்துட்ருக்கு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க ஓவராலாக?
இல்லை, இதெல்லாம் சேர்ந்து ஒரு உலக அளவில் ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கொண்டு வரும். இதை வந்து நீங்கள் உக்ரைன் போர் வந்து ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த போதே பல பேர் வந்து சொன்னாங்க, ஒரு வருடத்துலேயோ ரெண்டு வருடத்துலேயோ உலகம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து வரும். ரெண்டு காரணங்களால். ரெண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்காவில் நடந்த அந்த சப்ரைம் நெருக்கடி இருக்கு இல்லையா, அந்த நெருக்கடியிலிருந்தே உலகம் மீள்வதற்கு அப்படின்றது வந்து நடக்கலை. அதை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொண்டு போனாங்க. இப்போ கோவிட்டினுடைய பொது முடக்கத்தின் போது வந்து அது அதிகமாயிருச்சு. அதன் பிறகு வந்து உக்ரைன் ரஷ்யா போர், ரஷ்யா மேலே பொருளாதார தடை, சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போட்டி, அப்புறம் வந்து இங்கே இஸ்ரேலுடைய காசா ஆக்கிரமிப்பு போர், அப்புறம் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மோதல், இதெல்லாம் சேர்ந்து வந்து எண்ணெய் விலையினுடைய உயர்வை வந்து அதிகரிக்குது. அதன் பிறகு நீங்கள் சொன்ன போல் அமெரிக்காவினுடைய பொருளாதார நெருக்கடி, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் நெருக்கடி, வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது வந்து ரொம்ப சுருங்கி போச்சு, குறைஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது வந்து ஏழை நாடுகளான மூன்றாம் உலக நாடுகளில் ஜனநாயகம் என்பது ஒரு அமைதியாக இல்லை.
ம்.
நீங்கள் இலங்கை சொன்னீங்க, பங்களாதேஷ் வந்து பார்த்தோம். அதே போல் வந்து பாகிஸ்தான்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சுமூகமான வந்து இல்லை. தென் அமெரிக்காவில் பல நாடுகளில் வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அந்த நாடுகள்லாம் இந்த மாதிரி தேர்தல் நடக்குது, புதியவங்க வராங்க, ஆனால் வந்து பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியல. இந்த பிரச்சனை உலகம் முழுவதும் வந்து இருக்குது. இது ரெண்டாயிரத்தி எட்டு போல் வந்து மீண்டும் ஒரு நெருக்கடிக்கு வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்படி இருந்ததுன்னா ஏற்கனவே இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதங்களாக காய்கறிகளினுடைய விலை வந்து குறையலை. ஒரு பீன்ஸோ கேரட்டோ கத்திரிக்காயெல்லாம் முன்ன எடுத்திங்கன்னா ஒரு சீசனில் உயரும், ஒரு சீசனில் குறைஞ்சிரும். இப்போ ஏழு எட்டு மாதங்களாக வந்து விலை வந்து அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து அதே போல் வந்து நம்ம எரிபொருள் விலை உயர்வு, அப்புறம் கேஸ் விலை உயர்வு, இதெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பின்மை வந்து இல்லை, குடும்பங்களுடைய சேமிப்பு வந்து குறைஞ்சிருக்கு. இதே போல் வந்து உலகம் முழுவதும் இந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. அப்போ மக்கள் வந்து ஒரு தருணத்துக்காக காத்திருக்கிறாங்க. இப்போ பங்களாதேஷில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஜமாத்மி இஸ்லாமி போன்ற மதவாத அமைப்புகள், பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ இவங்கெல்லாம் தூண்டி விட்டு தான் இது வந்து நடக்குது. அவங்க ஒரு கால் தூண்டி விட்டால் கூட இவ்வளோ பெரிய போராட்டமாக வளருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்கு ஒரு அடித்தளம், ஒரு அடி அஸ்திவாரம் வந்து வேணும், ஏதாவது ஒரு ரீசன் வந்து வேணும். அந்த ரீசன் தான் வந்து இளைஞர்களுடைய வேலையின்மை, இந்த மாதிரி விலைவாசி உயர்வு, இதெல்லாம் காரணமாக இருக்குது. அப்படி ஒரு மொமெண்டம் வந்து வரும்போது மக்கள், மாணவர்கள் அதை பிடிச்சிக்கிட்டு வந்து போராடுறாங்க. அப்படி தான் வந்து நம்ம வங்கதேச போராட்டத்தை பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒரு இதெல்லாம் வந்து சேர்ந்து பார்க்கணும். நீங்கள் சொன்னது போல் உலகம் முழுவதும் வந்து ஒரு நெருக்கடிக்கும் நம்ம வந்து தயாராக இருக்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.